அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி மாதத்திற்கான மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி மிதுன லக்னம் மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன். பொதுவாக இந்த ஜனவரி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள்னு பார்க்கும் பொழுது தாயை வந்துட்டு கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசிக்கோங்க. அம்மா கிட்ட சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான, தாயிடன் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் தாயிடம் எதுவும் சண்டையெல்லாம் போட்டுறாதீங்க, அது உங்களுக்கும் நல்லதல்ல. ஸோ அவங்க உங்களை திட்டினாலும் பரவாயில்ல, அமைதியாக போயிடுங்க. அதனால் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரர்கள் தாயிடம் சண்டையிடாமல் அமைதியாக சென்று விடுங்கள். அதே போல் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய உடல் உபாதைகளால் சிறு உடல் உபாதைகளுக்காக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அமைப்பும் உள்ளது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவ ஏற்படத்தான் செய்யும். அதற்காக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சளி தொந்தரவு இருக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் அதில் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அதே போல் வீடு ஏதாவது கட்டணும் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதம் வேண்டாம், தவிர்த்துருங்க. இந்த மாதத்தில் பிளான் பண்ண வேண்டாம் வீடு கட்டலான்னு. அதே மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. சரிங்களா? வேண்டாம், அதனால் உங்களுக்கு ப்ரெஷர் தான் வரும், அதனால் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். அந்த மாதிரி எதுவும் வேண்டியதில்லை. அதே மாதிரி வருமானம்ங்கிறது ரொம்ப பெருசாக இல்லைனாலும் உங்களுக்கு ரெகுலராக வரக்கூடிய வருமானம்ங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு அதில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நிரந்த ஒரு ஈவனாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முயற்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மனம் விரும்பின ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கணுங்கிற எண்ணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தோன்றும். உங்கள் மனசு ஏதோ ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளணும்னு யோசிச்சிருப்பீங்க, இந்த மாதம் யோசிப்பீங்க. அது சம்மந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளணுன்றதுக்கு ஒரு ஐடியா இந்த மாதத்தில் உங்களுக்கு உருவாகும். ஸோ அது சம்மந்தமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்குது. அதே போல் இளைய சகோதரர் உங்களுக்கு தம்பி தங்கைகள் இருந்தாங்கன்னா அவங்களும் உங்கள் மனம் போகாமல் உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி இந்த மாதத்தில் நடந்து கொள்வாங்க. ஸோ அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் உங்களுக்கு மெயினாக மூத்த சகோதரர் இருந்தாருன்னா அவர்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அண்ணன் அக்கா அப்படி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்லது. அவர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக பயப்படுறது மாதிரி அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான்.
மெயினாக அதுதான். உறவுகளோடு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எப்பயுமே பேசும்போது, அதை நீங்கள் இல்லை, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உறவுகளோட பொதுவாகவே கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். பேச்சு கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா மிதுன ராசிங்கனாலே கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவீங்க, கட கட கடன்னு. காற்று ராசிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய பேச்சுகளை வந்து நிதானம் இல்லாமல் பேசிடக்கூடாது, கவனம் தேவை. அதை வந்து மைண்டில் எடுத்துக்கொள்ளுங்க. கோவப்படாதீங்க. சட்டுன்னு கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தில். ரெகுலராக நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, ஆனால் இந்த மாதத்தில் கோவப்படுறதுக்கான அமைப்பு இருக்குது. அதனால் சர்றன்னு கோவப்பட்டுறாதீங்க. யார் எது சொன்னாலும் நிதானத்தை கடைப்பிடியுங்கள், அவ்வளோதான். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ உங்களை கோபப்படுத்தக்கூடிய தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. வேலையை பொறுத்தவரையும் உங்களுக்கு எப்பயும் போல் ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த வேலை சம்மந்தப்பட்ட சிறு சிறு அழுத்தங்கள்ங்கிறது இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. தந்தைக்கு கொஞ்சம் சளி பிரச்சனை, இந்த மாதிரி சிறு சிறு சளி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். மீண்டும் அடுத்து அடுத்த மாதம் சந்திப்போம். அடுத்து கடகராசி கடகலக்கண அன்பர்களுக்கான பலன்களில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. உங்களுடைய ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நற்பலன்களை பெறுக. நன்றி, வணக்கம்.